தற்காலிக மைதானம் அறுபது மீட்டரில் பவுண்டரி எல்லை. கிரிக்கெட் வீரர்கள் அதிருப்தி. இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கு பயிற்சிக்காக அமைக்கப்பட்ட இடம் பயிற்சிக்கு உகந்ததாக இல்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் பயிற்சி செய்யும் இடமும் போட்டி நடைபெறும் இடமும் தூரமாக உள்ளது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. எல்லா நாடுகளிலும் கிரிக்கெட் விளையாடுவதற்கென்றே பிரத்யேக மைதானம் உள்ளது. ஆனால் அமெரிக்காவில் அப்படி இல்லை. பேஸ்பால் மைதானங்கள் மற்றும் சில மைதானங்கள் கிரிக்கெட் மைதானமாக மாற்றப்படுகிறது. மைதானத்தில் பவுண்டரி எல்லை வெறும் அறுபது முதல் அறுபத்தைந்து மீட்டர்தான் உள்ளதாம். இதனால் பேட்டிங்கிற்கு ஏற்ற பிட்சாக இருக்கும் என்று கிரிக்கெட் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். மேலும் பல சிக்சர்களை எதிர்பார்க்கலாம் எனவும் கூறுகின்றனர். இந்த செயற்கை ஆடுகளம் பிட்ச் ஆஸ்திரேலியாவிலிருந்து பல மைல் தூரம் கப்பலில் பயணம் செய்து அமெரிக்கா வந்தடைந்ததாக அந்நாட்டு மைதான அமைப்பாளர் கூறுகிறார். மேலும் இது இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கி விரைவாக முடிக்கப்பட்டுள்ளதாம். தினமும் பன்னிரண்டு மணி நேரம் ஓய்வில்லாமல் இதற்காக வேலை பார்த்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.